Hello friends, welcome to Ravi seasonal. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொன்னி சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, பொன்னி சக்தி ரெண்டு பேரும் வந்து ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டாங்க, மாட்டிக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சக்தியை அவங்க இருக்கிறவங்க மரத்தில் கட்டி போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு பொண்ணு மேலே மரம் கீழே விழுற மாதிரி வந்து காமிச்சிருக்கு. இதை போய் மரத்துலேருந்து காப்பாற்றி அந்த பொண்ணை கட்டி பிடிச்சி உருளை மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த கூட்டத்தில் இருக்கிற தலைவர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஒரு வயசு வயசு பொண்ணை வந்து இது மாதிரி ஒரு ஒருத்தர் தொட்டுட்டா அவங்களுக்கே நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க ஒரு ரூல்ஸ் போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க இவங்களோட இதில். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அங் அந்த பொண்ணு கட்டிக்கிற பொண்ணு ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹாப்பியாக தான் இருக்காங்க. ஆனால் சக்திக்கு பொன்னியோட கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்ட்டு நம்ம இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இந்த கல்யாணத்துக்கான ஏற்பாடு எல்லாமே வந்து நடந்துகிட்டு இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா சக்தி பொண்ணுக்கிட்ட போயிட்டு இது மாதிரி நாம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்ககிட்ட சொல்லு, இல்லைன்னா இந்த பொண்ணை என் தலையில் கட்டி வச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க கேட்குறாங்க. ஆனால் வந்து பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டைமில் எனக்கு சொல்லணும்னு தோணல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்ன உடனே இவரும் சைலண்ட்டாக போயிட்டு, ஏன்னா அவங்க கூட்டத்தில் இருக்கிறவங்க சொல்கிறத கேட்டே ஆகணும், அதனால் இவரும் போயிட்டு தாலி கட்டுறதுக்கு கண்ணை மூடிட்டு தாலி கட்டுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இது கட்டுவாங்களா இல்லை லாஸ்ட் சமயத்தில் பொண்ணு இதை தடுப்பாங்களான்னு தெரில. இந்த வாரம் ஃபுல்லாக செம்ம ட்விஸ்ட்டாக மாறப்போகுது. என்ன நடக்குன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். சப்போஸ் கல்யாணம் பண்ணிட்டா இப்போது ரெண்டு ஒய்ஃபோட இவர் ஊருக்கு போவாருன்னு நினைக்கிறேன். செமையாக இருக்க போது. இவ்வளோ வீடியோ நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.